ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் பண்டைய கால நாகரிகங்கள்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியை மட்டும் நம்ம கேள்வி பதிலாக பார்க்க போகிறோம். இந்த பகுதியிலிருந்து மொத்தம் 26 கேள்வியை எடுத்திருக்கோம். கண்டிப்பாக எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கேள்விகளை முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பகுதியை ரிவிஷன் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். பட் கேள்வி பதிலாக பார்த்தா ஈஸியாகவே மைண்டில் வச்சுக்கலாம், சரிங்களா? அதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதோட நிற்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, கேள்விகளை பார்க்கலாங்களா? முதல் கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவு எவ்வளவு? சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவு எவ்வளவு? விடை 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். நல்லா பார்த்துக்கோங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவு 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, மொகஞ்சதாரோவில் நடனமாடும் பெண் சிலை கிடைத்துள்ளது. நடனமாடக்கூடிய வெண்கலத்தாலான பெண் சிலை கிடைச்சிருக்கு. எங்கே கிடைச்சிருக்கு? மொகஞ்சதாரோவில் கிடைச்சிருக்கு. காரணம், சிந்துவெளி மக்களுக்கு லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பம் தெரிந்திருந்தது. இதுக்கான விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். லாஸ்ட் வேக்ஸ் அப்படின்னா அச்சில் சிலையை உருவாக்கும் தொழில்நுட்பம். அது தெரிஞ்சதுனால தான் அவங்க வெண்கலத்தாலான பெண் சிலையை உருவாக்கியிருக்காங்க. அப்போ கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். மூன்றாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகளை பொறுத்துக. வடக்கு எல்லை என்ன, தெற்கு எல்லை என்ன, கிழக்கு மேற்கு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். விடையை பார்க்கலாங்களா? வடக்கு எல்லை சோர்ட்டுகை, தெற்கு எல்லை தைமாபாத், கிழக்கு எல்லை ஆலம்கீர்பூர், மேற்கு எல்லை சுட்காஜென்டோர். ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே கூட கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நான்காவது கேள்வி, கீழ்கண்ட சிந்துவெளி நகரங்களை சரியாக பொறுத்துக. சிந்துவெளி நகரங்கள் நிறைய இருக்குது. அதாவது நேற்று கூட நம்ம 6ஆம் வகுப்பில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகத்தை பார்த்தோம். அதில் என்ன சொன்னாங்க? 6 பெரிய நகரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த நகரங்கள் எல்லாமே நிறைய மாநிலங்களில் இருக்குது. அதை இங்கே கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நம்ம பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கே சரியாகத்தான் பொருத்தப்பட்டிருக்கு. தோலவீரா குஜராத்தில் இருக்குது, ராகிகரி ஹரியானாவில் இருக்குது, பானாவலி ராஜஸ்தானில் இருக்குது, ஹரப்பா பாகிஸ்தானில் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்குது, மொகஞ்சதோரோ பாகிஸ்தானில் சிந்து மாகாணத்தில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குஜராத்திலேயே லோத்தல் அப்படிங்கிற கப்பல் கட்டும் தளம் இருக்குது. அடுத்து சுர்கோட்டா அப்படின்னு ஒரு இடமும் இருக்குது.
அதே மாதிரி ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா காளிபங்கன் அப்படிங்கிற ஒரு இடமும் இருக்குது, பானவழி அப்படிங்கிற ஒரு இடமும் இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் இது வரும் வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவது கேள்வி, மாபெரும் குளியல் குளம் இருந்த இடம். மாபெரும் குளியல் குளம், பொதுக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருந்தது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் இருந்தது. நம்ம நேற்றே சொன்னோம், ஷார்ட்கட் இதுக்கு என்ன அப்படின்னா, அதாவது குளத்தில் போய் முகத்தை கழுவிட்டு வா அப்படி நம்ம ஷார்ட்கட் சொன்னோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாவது கேள்வி, பூசாரி அரசன் சிலை கிடைத்த இடம். பூசாரி அரசன் அப்படிங்கிறவருடைய சிலை கிடைச்சிருக்கு, அது எங்கே கிடைச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை மொகஞ்சதாரோவில் கிடைச்சிருக்கு. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டனர். காரணம், அவர்கள் இரட்டை சாகுபடி முறையை கடைபிடித்தனர். இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். சிந்துவெளி மக்கள் இரட்டை சாகுபடி முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டிருக்காங்க. ரெண்டுமே சரிதான். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் ஜெபு என்ற பெரிய வகை காளைகளை பயன்படுத்தினர். காரணம், ஹரப்பா மக்களுக்கு குதிரையும் யானையும் தெரியாது. குதிரையை பற்றியும் தெரியாது, யானையை பற்றியும் தெரியாது. அதனால தான் அவங்க காளைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கான விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடை வந்து கூற்று சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா, ஹரப்பா மக்களுக்கு குதிரையை பற்றி தெரியாது, ஆனால் யானையை பற்றி தெரியும். ஹரப்பா மக்களுக்கு தெரியாதது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று இரும்பை பற்றி தெரியாது, இன்னொன்று குதிரையை பற்றி தெரியாது. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, ஹரப்பா மக்கள் ஓவியங்கள் தீட்டப்பட்ட மண் பாண்டங்களை பயன்படுத்தினர். கூற்று 2, மண் பாண்டங்கள் ஆழமான சிகப்பு வண்ணம் பூசப்பட்டு கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். நம்ம நேற்றே இந்த கேள்வியை பார்த்தோம். ஆழமான சிகப்பு வண்ணம் பானையை சுற்றி பூசியிருக்காங்க, அதுக்கு மேலே கருப்பு நிறத்தில் ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் செர்ட் எனப்படும் சிலிக்கா கல்லினால் செய்யப்பட்ட கருவிகளை பயன்படுத்தினர். காரணம், ஹரப்பா மக்களுக்கு செம்பின் பயன் தெரியாது.
ஹரப்பா மக்களுக்கு செம்பை பற்றி தெரியாது, அதனால தான் செர்ட் அப்படிங்கிற சிலிக்கா வகையான கல்லை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் கூற்று சரி, காரணம் தவறு. ஹரப்பா மக்களுக்கு செம்பை பற்றி தெரியும், இரும்பை பற்றி தான் தெரியாது. அடுத்து 11வது கேள்வி, எந்த எழுத்து முறை சிந்துவெளி மக்களுக்கும் மெசபடோமியாவுக்கும் இடையே உள்ள வணிகத் தொடர்பை கூறுகிறது? ஏதோ ஒரு எழுத்து முறை சிந்துவெளி மக்களுக்கும் மெசபடோமியாவுக்கும் இடையே இருக்கிற வணிக தொடர்பை கூறுது, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது போன தேர்வில் வந்த கேள்விங்க. விடை கியூனிஃபார்ம். 12வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் முறையான எடைகளையும் அளவுகளையும் பயன்படுத்தினர். காரணம், ஹரப்பா மக்களுக்கு ஈரடிமான எண்முறை, அதாவது பைனரி முறை அப்படிங்கிற முறை தெரிந்திருந்தது. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்று இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். அதாவது ஹரப்பா மக்களுக்கு ஈரடிமான எண்முறை தெரியும், அதனால தான் அவங்க முறையான எடைகள் முறையான அளவுகளை பயன்படுத்தியிருக்காங்க. 13வது கேள்வி, ஹரப்பா பகுதியிலிருந்து சுமார் எத்தனை சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? எத்தனை சிறு எழுத்து தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை 5000. 5000 சிறு எழுத்து தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 14வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் அரச மரத்தை வழிபட்டனர். காரணம், ஹரப்பா மக்கள் இயற்கையை கடவுளாக வணங்கினர். இதுக்கான விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அவங்க இயற்கையை வணங்கினாங்க, அதனால தான் அரச மரத்தை வணங்கினாங்க. 15வது கேள்வி, என்ற இடத்தில், அதாவது எந்த இடத்தில் நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன? ஹரப்பா மக்கள் பயன்படுத்தி இருக்கிற ஒரு நெருப்பு குண்டம் அது நமக்கு கிடச்சிருக்கு, எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை காளிபங்கன். காளிபங்கனில் தான் கிடச்சிருக்கு. 16வது கேள்வி, கீழ்கண்ட வாசகங்களை நன்றாக கவனிக்கவும். கூற்று 1, கூற்று 2 கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று 1, ஹரப்பா மக்கள் பெரும்பாலும் இறந்தவர்களை எரித்தனர். கூற்று 2, இறந்தவர்களை புதைத்ததற்கான சான்று அரிதாக கிடைத்துள்ளது. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்று இரண்டுமே தவறு. ஹரப்பா மக்கள் பெரும்பாலும் இறந்தவங்களை புதைச்சிருவாங்க, எரிச்சதுக்கான எவிடன்ஸு ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டுமே தவறு. 17வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க.
கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சிந்துவெளி நாகரிகம் முற்றிலும் அழிந்தது. ஏதோ ஒரு ரீசனால் முழுவதுமே அழிஞ்சு போயிருச்சு. காரணம், கிமு 1900இல் இருந்து சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி பெற தொடங்கியது. 1900இல் ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக அது முற்றிலும் அழிந்து விட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரணம் சரி, கூற்று தவறு. சிந்துவெளி நாகரிகம் முற்றிலும் அழியவில்லை, அது கிராம பண்பாடாக இந்தியா முழுக்க பரவியது. 18வது கேள்வி, முதிர்ந்த ஹரப்பா காலகட்டத்தின் காலம் என்ன? எந்த காலகட்டத்தை முதிர்ந்த ஹரப்பான்னு சொல்கிறாங்க? ஹரப்பாவை பொறுத்த வரைக்கும் தொடக்க காலம், அடுத்து முதிர்ந்த காலம், அடுத்தது பிந்தைய ஹரப்பாங்கிறதெல்லாம் இருக்குது. 3 டைப்பான காலம் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். விடையை பார்க்கலாங்களா? முதிர்ந்த ஹரப்பா அப்படிங்கிறது கிமு 2600இல் ஆரம்பித்து கிமு 1900 வரைக்கும் இருந்திருக்கும். அதாவது 3300இல் ஆரம்பித்து 2600 வரைக்கும் இருக்கிறது தொடக்க ஹரப்பா. முதிர்ந்த ஹரப்பாங்கிறது 2600இல் ஆரம்பித்து 1900 வரைக்கும் இருந்திருக்கும். 1900 டு 1700 வரைக்கும் இருக்கிறது வந்து பிந்தைய ஹரப்பா. ஸோ 3 காலகட்டமாக பிரிக்கிறாங்க, இதை பார்த்துக்கோங்க. அடுத்து 19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் ரோசட்டா கல்லில் காணப்பட்டது போல மும்மொழிகளை பயன்படுத்தினர். ரோசட்டா கல்லுன்னு ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை பார்த்தீங்கன்னா அதில் படிச்சிங்கன்னா அதில் 3 மொழியை பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி ஹரப்பா மக்கள் 3 மொழிகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், ஹரப்பா மக்கள் எழுதும் கலையை அறிந்திருந்தனர். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரணம் சரி, கூற்று தவறு. ஹரப்பா மக்கள் ரோசட்டா கல்லில் இருக்கிற மாதிரி 3 மொழிகளை பயன்படுத்தவில்லை. ஸோ இது தவறு. 20வது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். 3 வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தப்பு இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். முதல் வாக்கியம், ஹரப்பா மக்களின் பொறிப்புகள் மிகவும் குறுகியவை. கூற்று 2, தொடர்கள் 5க்கும் அதிகமான குறியீடுகளே கொண்டுள்ளன. கூற்று 3, எழுத்துக்கள் வலப்பக்கத்தில் இருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டுள்ளன. இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று 2 தான் தவறு. ஹரப்பா மக்களுடைய பொறிப்புகள் எல்லாமே மிக குறுகியது. அதாவது பார்த்தீங்கன்னா சராசரியாக 5க்கும் குறைவான குறியீடுகள் தான் இருக்குது. சரிங்களா? இங்கே அதிகமானங்கிற வார்த்தை வந்திருக்கு. 5க்கும் குறைவான குறியீடுகள் தான் இருக்குது. எழுத்துக்கள் வலப்பக்கமாக இருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டுள்ளது. 21வது கேள்வி, ஹரப்பா மக்களின் எழுத்துக்களை கணனி மூலம் பகுப்பாய்வு செய்த ரஷ்ய அறிஞர். ஹரப்பா மக்களுடைய எழுத்துக்களை எடுத்து அதை கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணி அதை வந்து அனலைஸ் பண்ணியிருக்காரு ஒருத்தர். அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? யூரி நோரோசோவ் இவர் தான் அப்படி பண்ணவர். யூரி நோரோசோவ். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. 22வது கேள்வி, ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருக்கின்றன என கூறியவர். ஹரப்பா மொழியில் இருக்கிற மூல வேர்கள், அதாவது வேர் சொற்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கிற திராவிட மொழிகளை ஒத்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஐராவதம் மகாதேவன். 23வது கேள்வி, சிந்துவெளி குறியீடுகளை ஒத்த குறியீடுகளை கொண்ட கற்கோடாரி தமிழகத்தில் கண்டெடுக்கப்பட்ட இடம். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தியிருக்கிற குறியீடு, அந்த குறியீடை அப்படியே பயன்படுத்தியிருக்கிற ஒரு கற்கோடாரி, கல்லால் செய்யப்பட்ட கோடாரி தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு. அது எங்கே கிடச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மயிலாடுதுறை. இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. மயிலாடுதுறையில் கிடைத்துள்ளது. 24வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, மே 2007 தமிழ்நாட்டுடைய தொல்லியல் துறை பூம்புகாருக்கு அருகிலுள்ள மேலப்பெரும்பள்ளம் என்ற இடத்தில் அகழ்வாய்வு செய்தது. கூற்று 2, அங்கு கண்டெடுக்கப்பட்ட பானைகளில் உள்ள அம்பு போன்ற குறியீடு ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினைகளைப் போன்று உள்ளது. இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று 1 மட்டும் சரி, கூற்று 2 தவறு. என்ன தவறுனா, ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினை போல இல்லை, மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட இலச்சினை மாதிரி இருக்குது. 25வது கேள்வி, வரலாற்று அறிஞர் கருத்துப்படி சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன. அதாவது ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்துவெளி எழுத்துடைய குறியீடு திராவிட ஒற்றை குறிப்பு வேரோட ஒத்துப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை இப்படி சொன்னவர் பார்போலோ. 26வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். சரி, 26வது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, மெசபடோமிய நாகரிகத்தின் அசிரியர்கள் சிந்துவெளி நாகரிகத்தின் சமகாலத்தவர் ஆவர். காரணம், அசிரிய ஆட்சியாளர்களின் ஆவணம் ஒன்று மெலுக்காவிலிருந்து வந்த கப்பல்கள் பற்றி கூறுகிறது. மெசபடோமியா நாகரிகத்தில் அசிரியர்கள்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அவங்க சிந்துவெளி நாகரிகத்துக்கு ஈவனான காலத்தை சார்ந்தவர்கள். எப்படி தெரிய வருது அப்படின்னா, அவங்களுடைய ஒரு ஆவணம் மெலுக்காவிலிருந்து வந்த கப்பலை பற்றி பேசுது. மெலுக்கா அப்படிங்கிறது சிந்துங்க, சிந்து பகுதி.
இதுக்கு விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஆறாம் வகுப்பில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகத்துக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 30-35 கொஷின் தான் இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.